பாருங்க, விநாயகருடைய புகழை வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக அடியேன் புகழ் பாடின்னு இருக்கிறேன்.
நல்ல சக்தியான
அவ்வளோ சக்தி வாய்ந்த விநாயகர் பெருமான் பாருங்கள். முருகனை வந்து பாருங்கள்.
எனக்கு வந்து திருவிழாவில்
ஆமாம், முருகனை முருகனை நேராக வந்து அழைச்சி அவருடைய பேர் என்னப்பான்னு கேட்டேன்.
புகழ்
புகழ்
சொல்ல
புகழ் ஆ இனியவன், புகழ் இனியவன். பாருங்க, அவருடைய பு விநாயகருடைய பு புகழை பாடின்னு இருந்தேன் பாருங்க. அப்படியே நேராக வீடியோ எடுத்து முடிச்ச உடனேயுமே அப்படியே பேர் வந்து புகழ் இனியவனை எட்டுன்னு வந்து அடியன் மடியில் உட்கார வச்சு அப்படி ஒரு ஆனந்தம் எனக்கு ரெண்டு பேருக்கு இன்றைக்கி கொடுத்துருக்காரு.
நல்லா படிப்பு வரணும்.
ஸோ பாருங்கள் எவ்வளோ விநாயகர், இதிலேருந்தே நீங்கள் தெரிஞ்சிங்க இவருடைய விநாயகர் சக்தி பாருங்கள். கரெக்டாக வீடியோ பதிவு முடித்து அப்படியே அவங்க அப்பாவோட சேர்ந்து ரெண்டு பேரும் வராங்க. அப்படியே பேர் என்னப்பான்னு கேட்டால் புகழ் இனியவன். பாருங்கள் அவருடைய விநாயகருடைய புகழை பதிமூணு வயசுனுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொன்னதுக்கும் அவர் வந்ததுக்கும் எவ்வளோ ஒரு கடாட்சம் பாருங்கள்.
இப்படி இப்படி
இதிலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ சுந்தர விநாயகர் பெருமான் பெரியங்குணம் கிராமம், நல்லா நோட் பண்ணிங்க.
ரெண்டு கால் எங்கே வராங்க? விநாயகர் விநாயகர் மூணு ஐட்டம்
பெரியங்குணம் கிராமம் அவ்வளோ சக்தி வாய்ந்த.
கொல்லியங்குளம் கொல்லியங்குளம்.
ஆ கொல்லி சாரி மன்னிக்கவும் மன்னிக்கவும் கொல்லியங்குணம் கொல்லியங்குணம். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு வந்து. கொல்லியங்குணம் கொல்லியங்குணம் சென்னை சென்னை ஆ பெருங்களத்தூர்.
நீ எந்த ஊர் ஐயா? நீ எந்த ஊர்? சென்னையா?
ஆ கொல்லியங்குணம் நோட் பண்ணிங்க. கொல்லியங்குணம் ஒரு கிலோமீட்டர் மயிலத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய ஸ்ரீ விநாயகர் சுந்தர விநாயகர். அனைவரும் வந்து அவரை சேவிச்சிங்க. அவ்வளோ கடாட்சம் நிறைஞ்சவர். ஏன்னா சிறு வயதுலேருந்தே அவரை பார்க்குறேன் நான். எப்படி ஒரு ஆனந்தத்தை இன்னைக்கு ஆடி கிருத்திகை அன்னைக்கு, அது இல்லாமல் நம்ம இன்னைக்கு இவருடைய இப்போ கிருஷ்ணருடைய ஜெயந்தி, கிருஷ்ணர் பிறப்பு, அவ்வளவு அருள் கடாட்சம், பெருமாளுடைய சனிக்கிழமை இன்னைக்கு இவ்வளோ சேர்ந்த நாள், அருமையான நாள், அருமையான நாள். எல்லாம் சேவிச்சிங்க. இந்த வீடியோ பார்த்தாவே போதும் உங்களுக்கு அவ்வளோ கடாட்சம், அவ்வளோ கடாட்சம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு தலைமுறைக்கு கடாட்சம் அருளக்கூடியவர் ஸ்ரீ சுந்தரர். சிறப்பு, மிகவும் சிறப்பு, மிகவும் சிறப்பு.